ஆஃபர் என்ன ஆஃபர் தான் கேட்குறீங்க? ஜஸ்ட் டூ டபுள் நைன். பத்து நாளைக்கு நீங்கள் எதை எடுத்தாலுமே வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வந்து டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து குவாட் செட்லேருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா Anarkali with shawl collections. Hi friends, வணக்கம். Welcome to Gayu Madurai shopping. நிறைய பேரோட கொஸ்டின்ஸ் வந்து கமெண்ட்ஸில் விஆர் ஃபேஷனில் நெக்ஸ்ட் அப்டேட், அதாவது நெக்ஸ்ட் வீடியோ என்ன அப்படின்னு போடுங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. ஆமாங்க, விஆர் ஃபேஷனில் சூப்பர்பான தரமான ஒரு கலெக்ஷன்ஸோட நாங்கள் வந்திருக்கோம். என்ன கலெக்ஷன்ஸ் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இப்போ அடுத்து வரக்கூடிய ஃபெஸ்டிவல் அப்படின்னு எடுத்தீங்கன்னா தீபாவளி. தீபாவளி அப்படின்னாலே ஒரு களை கட்டும் இல்லையா மதுரை ஃபுல்லாமே. ஆமாங்க, இனி விஆர் ஃபேஷன்லேயுமே நல்லா கல கல க களை கட்ட போகுது. அந்த அளவு அவங்களோட ஆஃபர்ஸ் இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர்ஸ் எத்தனை நாளைக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு வந்து முப்பதாம் தேதி வெறும் பத்து நாள் ஆஃபராக கொடுத்துட்ருக்காங்க. என்ன ஆஃபர் அப்படின்னு தானே கேட்குறீங்க. தீபாவளிக்கு செம்ம கிராண்டான கலெக்ஷன்ஸாக வந்து இறக்கியிருக்காங்க. உங்களுக்கு வந்து டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ்லேருந்து உங்களுக்கு வந்து குவாட் செட்லேருந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா Anarkali with shawl collections, tissue ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வந்து தீபாவளிக்கு ரெண்டாவது முறையாக ரெண்டாவது அப்டேட்டாக தீபாவளி அப்டேட் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் இந்த ஆஃபர் என்ன ஆஃபர் தான் கேட்குறீங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன். பத்து நாளைக்கு நீங்கள் எதை எடுத்தாலுமே வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அதுக்கு முன்னாடி நம்மளோட விஆர் ஃபேஷன் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா மதுரையில் நெல்பேட்டை இருக்கும். ஸோ நெல்பேட்டையிலேருந்து கொஞ்சம் தூரம் வரும்போது ரிலையன்ஸ் மார்ட்டுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் சந்துக்குள்ளே கொஞ்சம் மிடில் வரைக்கும் வந்தீங்க அப்படின்னா மாடியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் விஆர் ஃபேஷன் இருக்குது. விஆர் ஃபேஷனில் அப்படி தீபாவளிக்கு என்ன நியூ அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாமா? ஹோல்சேல் போனால் கூட உங்களால் இந்த ஒரு ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. பட் விஆர் ஃபேஷனில் சிங்கிள் பீஸ் நீங்கள் வாங்க போகிறீங்க. அதுவும் இந்த ஒரு ஆஃபரில் வெறும் பத்து நாளைக்கு வாங்க போகிறீங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்க பார்த்து ஃபர்ஸ்ட் பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து ரொம்ப ரொம்ப ட்ரெண்டிங்காக சேல் ஆகி ஆகக்கூடிய ஒரு செட் அப்படின்னு சொன்னாங்க. குவாட் செட் தான் பார்க்க போகிறோம். என்னென்ன சைஸஸில் இருக்குன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்குமே இருக்குது. சீரியஸ்லி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு அமேசான், மீசோ இந்த மாதிரி இடத்துல உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆன்லைன் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம இப்போ பார்த்துடலாமா? குவாட் செட் ஃபர்ஸ்ட் பார்க்குறது M to double X L size வரைக்குமே இருக்குது. இதுவுமே ஜஸ்ட் உங்களுக்கு வந்து டூ டபுள் நைன் மட்டும்தான். வெறும் பத்து நாளைக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர். இங்கே பாருங்க, ஃபேப்ரிக் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல செம்மையாகவே இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க கலெக்ஷன்ஸ். குவாட் செட்டில் நிறைய கலெக்ஷன்ஸ் காமிக்கிறேன். இந்த ஒரு குவாட் செட்ஸ் எல்லாமே நீங்கள் மீசோ, அமேசான் இந்த மாதிரி நிறைய உங்களுக்கு வந்து லைக் ஃப்ளிப் ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி எல்லாம் ஆன்லைன் வெப்சைட் இருக்கு இல்லையா, அதில் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதோட ப்ரைஸஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து குறைஞ்சது ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் டுவெண்ட்டி அந்த ரேட்டாவது இருக்கும். பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். நிறைய பேரோட கொஷின்ஸ் என்னென்னா ஆன்லைன் பண்ண சொல்லுங்கக்கா அப்படி சொல்லி சொல்கிறீங்க. விஆர் ஃபேஷனில் இப்போதைக்கு ஆன்லைன், அதாவது ஆன்லைன் கிடையவே கிடையாது. டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும்தான். இந்த டிசைன்லாம் வந்து பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. Evergreen colour combination and evergreen டிசைனுங்க. Fabric seriously சூப்பராக இருக்குது. உங்களுக்கு வந்து காலர் நெக் டைப்பில் இந்த மாதிரி குட்டியை வந்துட்டு we neck மாதிரி ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க பாருங்க. வெறும் டூ டபுள் நைன், வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். பத்து நாளைக்கு ஆஃபர். அண்ட் நம்மளோட favourite colour, all time favourite colour அப்படின்னாலே பிளாக் அப்படின்னு சொல்லலாம்.
குவாட் செட் சூப்பராக இருக்குது பாருங்க. லாஸ்ட் டைம் வந்து சூப்பர் டூப்பர் நல்ல ஒரு சேலான ஒரு ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லிட்டு சாரும் சொன்னாங்க. அந்த அளவு வந்துட்டு நல்ல ஃபாஸ்ட் மூவ் இருந்து தான் இந்த குவாட் செட் எல்லாமே. அதுலேயுமே லாட் ஆஃப் வெரைட்டிஸ் வந்திருக்குங்க. எவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்க. இப்போ நம்ம விஆர் ஃபேஷனில் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நேரில் வரும்போது இதை விட இன்னும் வேறு எதுவும் கலெக்ஷன்ஸ் இருக்கும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளம் அந்த கலெக்ஷன்ஸை வாங்கிக்கலாம். வீடியோவில் பார்க்குற சேம் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா டெஃபினெட்லி இருக்காது. நம்ம வீடியோ போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒன் ஆர் டூ டேஸில் வந்துட்டு இந்த டிசைன்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து சேல் ஆகிடும். நீங்கள் அடுத்து வரும்போது உங்களுக்கு வந்து இன்னும் இதை விட இன்னும் பெட்டரான கலெக்ஷன்ஸ், அடுத்து வரும்போது அதை விட இன்னும் பெட்டரான கலெக்ஷன்ஸ் அப்படின்னு வந்துட்டே இருக்கும். அண்ட் பர்சனலி இந்த செட் பற்றி எனக்கு சொல்ல விரும்புறது என்ன, ஆஷ் வித் பிங்க் கலர் காம்பினேஷனில் இந்த டிசைன் பண்ணியிருக்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது இந்த co-ord set. M to double X L size வரைக்கும் இருக்குமே இருக்குது. அண்ட் குவாட் செட்டில் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் கையில் வச்சுட்டே இருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்கே பாருங்கள், white and green colour combination. So இந்த க்ரீன் கலரே ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து ஹிப்பில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து எலாஸ்டிக் டைப் கொடுத்துருக்காங்க பாருங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது. M to double X L size வரைக்கும் இருக்குது. அண்ட் இப்போ பார்க்குறது வந்து பாருங்கள், இந்த டிசைனுமே ரொம்ப சூப்பரான டிசைன். இதெல்லாம் டெஃபினெட்லி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு நம்பவே முடியலங்க. ஒரு ஹோல்சேல் கடைக்கு போகிறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வியாபாரத்துக்கு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அங்கே கூட உங்களால் டெஃபினெட்லி டூ டபுள் நைனுக்கு வாங்கவே முடியாது. ஓகேவா? பட் நம்மளோட விஆர் ஃபேஷனில் சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கோம். வெறும் டூ டபுள் நைன் பாருங்க. இதுவும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா தான். M to double X L size வரைக்கும் இருக்குது. அண்ட் இதுவுமே டூ டபுள் நைன் மட்டும்தான். டூ டபுள் நைனுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அண்ட் இங்கே பாருங்க, இந்த க்ரீ இந்த கலர் காம்பினேஷன்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்போது. உங்களுக்கு இந்த மாதம் முப்பதாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. டூ டபுள் நைன் நம்ப முடியுதா? ஒரு ஹோல்சேலில் போனால் கூட உங்களால் டெஃபினெட்லி இதை வாங்க முடியாதுல்ல. அண்ட் இங்கே பாருங்க, இப்போ பார்க்குறதுமே வெறும் டூ டபுள் நைன், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். எல்லாமே நல்ல ஒரு பியூர்லி உங்களுக்கு வந்து காட்டன் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்ருக்காங்க. அண்ட் இங்கே பாருங்க, பாடா இந்த கலர்லாம் பார்க்குறத விட வியர் பண்ணக்கப்புறம் இதோட லுக் வைஸ் வந்து நல்ல ஒரு ரிச்சான ஒரு லுக் வைஸ், நம்மளோட ஃபேஸே நன் நல்ல ஒரு என்ஹான்ஸ் பண்ணி காமிக்கக்கூடிய ஒரு கலருமே கூட. அண்ட் இது வந்து சிம்பிளாக உங்களுக்கு வந்து டா டாட்டர் டிசைனில் எல்லாத்துலேயுமே குட்டியாக வந்து க்யூட்டாக அந்த we neck வச்சு கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுதான் அந்த we neck தான் இதில் வந்துட்டு ஹைலைட்டு. செம்மையான கலெக்ஷன்ஸ். வாவ், இந்த கலர் பாருங்களேன், பாந்தனி பேட்டர்னில். பாந்தனி டிசைன் அப்படின்னாலே எவர் கிரீன் டிசைன். இன்னுமே அந்த பாந்தனி டிசைன் நமக்கு இன்னும் யாரோட மனசுலேருந்து போகலை. அந்த பாந்தனி டிசைனில் ரொம்ப அழகான ஒரு கலரில் கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த குவாட்செட்டை. Just two double nine. இந்த ரெண்டு பீஸுமே சேர்த்து தான் டூ டபுள் நைன் சொல்கிறோம். சிங்கிள் குர்த்திஸ் மட்டும் டூ டபுள் நைன் அப்படி கிடையாது. ரெண்டு பீஸுமே சேர்த்தே உங்களுக்கு வந்து ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். அண்ட் குவாட்செட்டில் இந்த லாஸ்ட் பீஸ் பாருங்களேன், நல்ல ஒரு மல்டி கலர்ஸில் ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதுவுமே டூ டபுள் நைன் தான். அடுத்து இன்னும் என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தலாமா? அடுத்து பார்க்குற கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக சொல்கிறேன், இந்த ஒரு ப்ரைஸுக்கு இந்த ஒரு கலெக்ஷன்ஸை டெஃபினெட்லி நீங்கள் வேற எங்கே தேடினாலும் வாங்கவே முடியாது. அதுவும் ஹோல்சேலில் சுத்தமாக வாங்க முடியாது. ஹோல்சேலில் வாங்கினாலும் நீங்கள் ரீட்டெயிலில் வாங்க முடியும். அந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாமா?
எல்லாருக்குமே பிடித்தமான collections two piece set collections with ஷாலோட. Pant கிடையாது உங்களுக்கு. டாப்ஸ் அண்ட் வந்து உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்டான ஒரு ஷால் உங்களுக்கு ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த பார்டர் மாதிரி அந்த கலர்ல உங்களுக்கு வந்து ஷால் கொடுத்துருக்காங்க. அந்த ஷால்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லேஸ் ஒர்க் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. நெக் பேட்டர்ன் வந்து நமக்கு வந்து எம்ப்ராய்டரி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இது லுக் லைக் பார்க்கறதுக்கு நமக்கு வந்துட்டு அப்படியே ஆலியா கட்லேயே கொடுத்துருக்காங்க. இல்லை சைஸஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா M to double X L size வரைக்கும் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு. ஷால் பார்த்தீங்களா, எவ்வளோ நல்ல ஒரு பெரிய ஒரு ஷால்னு சொல்லிட்டு நல்ல ஒரு பெரிய ஷாலுங்க. M to double X L size வரைக்கும் இருக்குது. இது என்ன ப்ரைஸ் தானே கேட்குறீங்க? ரெண்டுமே சேர்த்தே வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். வித் ஷால் கலெக்ஷன்ஸோட இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துடலாமா? அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து சென்டரில் இந்த மா உங்களுக்கு வந்துட்டு டேக் பண்ணி வச்சிருக்காங்க ஷாலு. இதுவுமே டூ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் தான் வித் ஷாலோட நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, இந்த டாப்ஸோட ஃப்ளேர் பார்த்துக்கோங்க. வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் ஷால் கலெக்ஷன்ஸோட சேர்த்தே. ஷால் ப்ளஸ் டாப்ஸ் சூப்பராக இருக்குல்ல. M to double X L size வரைக்கும் இருக்குது. அண்ட் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து லிமிடெட் ஆஃபர்ஸ், அதாவது வெறும் பத்து நாளைக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுக்குறாங்க. அண்ட் இந்த ப்ளூ கலரில் உங்களுக்கு வந்து கோல்டன் ஃபாயில் பிரிண்டோட ஒர்க் கொடுத்து த்ரீ ஃபோர் ஸ்லீவ் கொடுத்து அந்த ஸ்லீவ் அந்த ஒரு உங்களுக்கு ஸ்லீவ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு ஹேண்டில் அந்த பார்டர், அந்த பார்டரில் என்ன டிசைன் இருக்குமோ சேம் அதே டிசைன் தான் ஷால்லையும் கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன ஒரு லேஸ் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. அண்ட் இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, ஸோ இதுவுமே ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ப்ளூ வித் க்ரீன் கலர் காம்பினேஷனில் ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். நல்ல ஒரு umbrella kurtis with shawl collections தான் நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நிறையவே கலெக்ஷன்ஸ் இன்னுமே வச்சுருக்காங்க. அண்ட் இங்கே பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு ஒரு மாதிரி வந்துட்டு மெரூன் ஷேட், அதாவது நவாப்பழ கலர் ஷேடில் உங்கள் நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி ஒர்க் அண்ட் வந்து ஷால் வந்துட்டு இந்த மாதிரி ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் க்ரீன் கலர் பாருங்க. பத்து நாளைக்கு மட்டும்தாங்க இந்த ஆஃபர். தயவு செய்து மிஸ் பண்ணாமல் எல்லாருமே யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் டைரக்ட் விசிட் பர்ச்சேஸ் மட்டும் தான், ஆன்லைன் கண்டிப்பாக கிடையவே கிடையாது. இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு இல்லையா அந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக். அந்த பாப்கார்ன் ஃபேப்ரிக்ல நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஆலியா கட் நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அதுக்கு இந்த ஷால் கொடுத்துருக்கிறது செம்ம டக்கரா இப்படி இருக்கு அப்படி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இருக்குங்க இந்த கலெக்ஷன்ஸு. அடிங்க பாருங்க, ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல வித் ஷாலோட வெறும் இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா. கண்டிப்பா இதெல்லாம் நம்ம வந்து ரீட்டைல் ப்ரைஸ்லேயே ஒரு ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேட்ல டெஃபினெட்லி வாங்கியிருப்போம். பட் சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் பாருங்களேன், வெறும் two double nine. Two double நைனுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க, வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. அந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக்லேயே உங்களுக்கு வந்து வேற கலர்ஸ் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்க. சீரியஸ்லி ரொம்ப அழகா இருக்கு. வித் லைனிங்கோட வந்துருக்கு நமக்கு இந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக்ல எல்லாத்துலேயுமே நமக்கு பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோடயே நமக்கு வந்துட்டு கொடுத்துட்றாங்க. இங்கே பாருங்க, லைனிங்கோடயே நமக்கு வந்து எல்லா குர்த்திஸ்லேயுமே வந்துடுது.
இந்த ஜார்ஜெட் ஃபேப்ரிக் குர்த்திஸில் சொல்கிறேன். அண்ட் இந்த க்ரீன் கலரில் வித் ஷாலோட வெறும் டூ டபுள் நைன். அண்ட் பாருங்கள், இந்த ப்ளூ கலர்லாம் சும்மா டக்கராக இருக்கா? எது எடுத்தாலுமே வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இந்த மாதம் முப்பதாம் தேதி பத்து நாளைக்கு வரைக்கும் மட்டும்தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் வாங்க முடியும். அண்ட் அடுத்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் quad set two piece set பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் டாப்ஸ் வித் ஷால் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் என்னங்க த்ரீ பீஸ் செட் பார்த்துடலாமா? அண்ட் த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா side open kurtis with pant plus shawl மூணுமே செட்டாகவே சேர்த்தே என்ன ப்ரைஸ் இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆமாங்க, இந்த வீடியோவில் சொன்ன சேம் ப்ரைஸ் தான், வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். சீரியஸ்லி ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் இதோட ஷால்லாம் பாருங்களேன், நல்ல ஒரு உங்களுக்கு வந்து ஜரி லைன்ஸ் கொடுத்து ரொம்ப அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு செம்மையான ஒரு ஃபேப்ரிக்ங்க இது, நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்கில். ஸோ இந்த த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸில் உங்களுக்கு வந்து M to double X L size வரைக்கும் இருக்குது. நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டபுள் கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுமே பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த நல்ல கோல்டன் ஃபாயில் பிரிண்டட் ஒர்க்கில் நமக்கு வித் ஷாலோடய கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பேண்ட் ப்ளஸ் ஷால் ரெண்டு பீஸ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா குர்த்திஸ் மூணு பீஸுமே சேர்த்து வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. டோட்லி டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் இங்கே பாருங்க, வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. இந்த த்ரீ பீஸ் செட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் டூ டபுள் நைன் மட்டும்தான். நெக் பேட்டர்ன் பாருங்களேன், நல்ல ஒரு பெரிய பட்டன்ஸ் ஒர்க் கொடுத்து இந்த மாதிரி அழகாக வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது சூப்பரான ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ங்க. நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கலர் காம்பினேஷன்ல ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. த்ரீ பீஸ் செட்மே சேர்த்தே வெறும் two double nine. Two double நைனுக்கு வாவ், இங்கே பாருங்கங்க, இது ஜஸ்ட் உங்களுக்கு வந்து வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். உங்களுக்கு வந்து த்ரீ பீஸ் செட்மே சேர்த்தே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். அண்ட் அடுத்து காமிக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன், வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது மட்டும்தான். த்ரீ பீஸுமே உங்களுக்கு வந்து டாப்ஸ் வந்து சைடு ஓப்பனில் வந்துடுது, ஓகேவா? சைடு ஓப்பன் குர்த்திஸ் ப்ளஸ் வந்து நமக்கு வந்து உங்களுக்கு வந்து பேண்ட்டு அங்கே பாருங்கள், அந்த ஸ்ட்ரெயிட் கட் பேண்ட்டு ஷால்லாம் பாருங்களேன், செமையாக இருக்குல்ல. த்ரீ பீஸ் செட்மே சேர்த்தே ஜஸ்ட் டூ டபுள் நைன் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி வித் மிரர் ஒர்க் காம்பினேஷனில், அதாவது மிரர் ஒர்க் நெக் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த பேண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஒரு த்ரெடட் ஒர்க், அந்த ஜரி லைன்ஸ் மாதிரியே த்ரெடட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு காட்டன் ஃபேப்ரிக் இருங்க, வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. தீபாவளிக்கு வந்திருக்கக்கூடிய செகண்ட் அப்டேட் கலெக்ஷன்ஸே எப்படி இருக்குன்னா, தீபாவளி நெருங்க நெருங்க எப்படி இருக்கும் பார்த்துருக்கோங்க கலெக்ஷன்ஸு. அண்ட் பர்சனலி இந்த த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும். லைனிங்கோட எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இந்த கலருக்காகவே நம்ம வாங்கலாம், அவ்வளோ அழகான ஒரு கலர். ஸோ நான் வச்சே காமிச்சிருக்கேன், இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு லாங்கான ஒரு மேக்ஸிமே கூட, நெக் பேட்டர்னுமே ரொம்ப அழகாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இந்த மாதிரியான ஜமிக்கிஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க பாருங்க. நெக் பேட்டர்ன் ஃபுல்லாமே ஜமிக்கிஸ் ஒர்க் அண்ட் குட்டி குட்டியாக அந்த இடத்துல ஃப்ளீட் அவுட் வச்சு நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. சீரியஸ்லி சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்போ பார்க்குறீங்களே, இது வந்து எல் எக்ஸல் சைஸ் பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ட் அதுலேயே வந்துட்டு வேறு கலர் பார்த்துடலாமா? கலர் எல்லாமே சும்மா அடி கிளப்புதுங்க. அண்ட் பாருங்கள், இன்னொரு கலருமே காமிக்கிறேன்.
கலர் சூப்பராக இருக்கா? வெறும் டூ டபுள் நைன் மட்டும்தான், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய். எது எடுத்தாலுமே வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அதுலேயே வந்துட்டு இன்னொரு கலர் ஒன்று காமிக்கிற பாருங்க, ஜஸ்ட் டூ டபுள் நைன், வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது. அடுத்து பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ ஃபேப்ரிக்ல, அதுவும் நல்ல ஒரு மேக்ஸி டைப், அதாவது நல்ல ஒரு கவுன் டைப்ல இருக்கக்கூடிய இந்த குர்த்திஸ்லாம் வெறும் two double nine. Two double நைனுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. டபுள் எக்ஸல் யூஸ் பண்ணுவேன், பட் எக்ஸல் சைஸே எனக்கு வந்து கரெக்டான சைஸ். இந்த குர்த்திஸ் எல்லாமே கரெக்டான சைஸ் மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து எல்லாமே த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த உங்களுக்கு டிஷ்யூ ஃபேப்ரிக்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதில் உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாத்துலேயுமே நமக்கு வந்து வித் லைனிங்கோடயே நமக்கு வந்துருது. அந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்ல உள்ள கலர்ஸ் எல்லாமே தான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இதுவுமே அழகான ஒரு ப்ளூ கலர்ல சூப்பராக இருக்கு. அண்ட் அந்த நெக் பேட்டர்ன் பாருங்களேன், உங்களுக்கு வந்து அழகாக அந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்சு ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மஸ்டர்டில் உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஸ்டோன் ஒர்க் வச்சு ஒரு நெக் பேட்டர்ன் இருக்கக்கூடியதான். இந்த டிஷ்யூ ஃபேப்ரிக்ல இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் அடி தூள் கலப்பு தான், வெறும் இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது. அண்ட் இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய we neck பேட்டர்னில் டிஷ்யூ ஃபேப்ரிக்ல கொண்டு வந்திருக்காங்க. We neck பேட்டர்னில் வந்துட்டு உங்களுக்கு வந்து ஆலியா கட் நெக் பேட்டர்ன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜஸ்ட் டூ டபுள் நைன், இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் மட்டும்தான். அண்ட் அடுத்து அதுலேயே வந்துட்டு பிங்க் கலர் பார்க்குறோம். இதுவுமே ஜஸ்ட் டூ டபுள் நைன் மட்டும்தான். விஆர் ஃபேஷனில் இப்போ காமிச்ச கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அண்ட் இன்னும் இதை விட இது காமிச்சது எல்லாமே சாம்பிள் பீசஸ் மட்டும்தான். நீங்கள் நேரில் வரும்போது இதை விட இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடித்தமான கலெக்ஷன்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த ஆஃபர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பதாம் தேதி பத்து நாளைக்கு வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.